வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் electric rice cooker பயன்படுத்தி வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறோம். தண்ணீர் அளவு ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறதும் சிறுதானியங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு தண்ணீர் வைக்கிறது நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. தண்ணீர் அளவே இல்லாமல் சிறுதானியமாக இருந்தாலும் எந்த அரிசியாக இருந்தாலும் பொல பொலன்னு வெஜிடபிள் ரைஸாக இருந்தாலும் புலாவாக இருந்தாலும் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் எப்படி செய்கிறதுன்றது தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. நம்ம சேனலில் ஏற்கனவே எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரை முறையாக எப்படி வந்து பயன்படுத்தணும்னு பல வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால் நான் இன்றைக்கி ஆரம்ப ஸ்டேஜெல்லாம் சொல்லலை. இந்த அலுமினியம் பேன் அதில் வச்சுட்டு மேலே சுவிட்ச் ஆன் பண்ணி கீழே வந்துட்டு அந்த பட்டனை இறக்கி விட்டிங்கன்னா குக்கிங் மோடில் வந்து லைட் எரியும். அதை மூடி வச்சுருங்க, ஹீட் ஆகட்டும் பேனு. இந்த பேன் ஹீட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். இந்த பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் எந்த தண்ணியும் இருக்கக்கூடாது. நல்லா சூடானதுக்கப்புறமா இதுக்கு தேவையான எண்ணெய் நான் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து சூடாக விடுங்க. அது நல்லா சூடானதும் ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்பைசஸ் பொரிஞ்சதும் நான் கொஞ்சம் முந்திரி எடுத்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அந்த முந்திரியை கொஞ்சம் வதக்கிடுங்க. இப்போ அந்த ஸ்பைசஸ் வெடித்து பொரிஞ்சிரும் இல்லையா? இப்போ நாம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இதற்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். முழு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணிட்டெல்லாம் சேர்க்காதீங்க, அதிகமான காரம் சாதத்தில் இறங்க ஆரம்பிச்சிடும். முழுசாக தான் சேர்க்கணும். பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கினதும் வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் சேர்க்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக தான் நீல வாக்கில் நறுக்கி வெங்காயம் சேர்த்துருங்க. இதெல்லாம் வதக்கிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பேனில் நீங்கள் நல்லா கிளறி விட்டு அப்படியே விட்டுருங்க. அந்த சூட்டில் அதுவாகவே வதங்கும். இப்போ பாருங்கள், இது வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஃபுல் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துடலாம் நம்ம. இப்போ நடுவில் உங்களுக்கு வந்து அந்த குக்கிங் மோடு வந்து வாமுக்கு வந்துடுது, கீழே பட்டன் வந்து வாமுக்கு வந்துடுதுன்னு சொன்னால் நீங்கள் மறுபடியும் பேனை மேலே எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த பேனை ப்ளேஸ் பண்ணி குக்கிங் மோடில் போடணும். அப்போ மறுபடியும் அந்த குக்கிங்கில் வந்துடும். நீங்கள் சாதாரணமாக இது ஒரு ஒரு ஸ்டெப்பாக செஞ்சு கொஞ்சம் நம்ம அந்த தக்காளியெல்லாம் சாஸ் போட ஆரம்பிச்சிட்டாலே அந்த வெயிட்டுக்கு வந்து குக்கிங் மோட்லேயே அதுக்கப்புறமா ஸ்டேபிள் ஆகிடும். நான் வந்து ஒரு மூணு தக்காளியை பியூரியாக செய்து சேர்த்துக்கிட்டேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வதங்கிறதுக்கு. நீங்கள் அப்படியே நறுக்கி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இதற்கு கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த மசாலா எல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவை அந்த தக்காளி கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த பேனை நீங்கள் அப்படியே கை வச்சு தொட்டுறாதீங்க, சூடாக இருக்கும். அதனால் துணி வச்சு பிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த தக்காளி நல்லா வந்து வதங்கிடணும். இப்போ நாம் காய்கறிகள் நம்ம விருப்பம் போல் என்ன காய்கறி வச்சுருக்கிறோமோ சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் கப்பு பீட்ரூட் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். முக்கால் கப்பு பீன்ஸ் அதை சேர்த்துருக்கிறேன். ஒரு முக்கால் கப்பு உருளைக்கிழங்கு அதுவும் சேர்த்துருக்கிறேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு அவிச்ச வெள்ளை கொண்டை கடலை அதையும் சேர்த்துருக்கிறேன் நான். சேர்த்துட்டு இதை எல்லாமே அந்த தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
நம்ம விருப்பம் போல் எந்த காய்கறினாலும் இதில் நாம் சேர்க்கலாம். பொடிசாக நீங்கள் அரிஞ்சு சேர்த்தாலும் குழஞ்செல்லாம் போகாது, அதனால் நீங்கள் பொடிசாகவே அரிஞ்சு சேர்க்கலாம். இப்போ இதை வதக்கிட்டு மீல் மேக்கர் ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்து, அதாவது சோயா சங்க்ஸ் எடுத்து நான் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா பிழிஞ்சிட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு புதினா இலைகள் அதையும் நான் நல்லா அலசி வச்சு சேர்த்துட்டேன். இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இவ்வளவு காய்கறிகள் இருக்கும்போது நம்ம அரிசி சாதம் வந்து குறைவாக இருக்கும், அரிசி குறைவாக இருக்கும், காய்கறி நிறையா இருக்கும். நான் எப்போவுமே வெஜிடேபிள் ரைஸ் காய்கள் நிறையா சேர்த்து செய்வேன். தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தண்ணீர் சேர்த்து காமிக்கிறேன். ஏன்னா நான் ஆரம்பத்திலே சொன்னேன் தண்ணீர் அளவு பார்க்காமலே நாம் இதை செய்ய போகிறோன்னு. நான் சாதாரணமாக சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன், பாஸ்மதி அரிசியெல்லாம் எடுக்கல. நீங்கள் தண்ணீர் அளவு உங்களுக்கு கரெக்டாக தெரியலன்னு சொன்னால் நீங்கள் எப்போவுமே வைக்கிறத விட ஒரு ஒரு கிளாஸ் இல்லை அரை கிளாஸ் குறைவாக சேருங்க. சேர்த்து வச்சு அது வந்து ஒரு கொதிக்கிற நிலைக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வந்து பாயிலிங் ஸ்டேஜ் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நாம் அரிசியை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு அறநூறு கிராமு சாப்பாட்டு அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அரிசி எல்லாமே நாம் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு செக் பண்ணிவிடுங்க. உப்பு வந்து ஒரு கல் அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக தெரியணும். அப்போ தான் வெஜிடேபிள் ரைஸ்க்கு வந்துட்டு சாதத்தில் கரெக்டாக இருக்கும். நான் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி அது மேலேயே தூவிடுறேன். இப்போ நீங்கள் மூடி வச்சிடலாம். அது பாட்டு வேகட்டும். இது பொங்கியெல்லாம் வராது, அதுவே வேகும். பாருங்கள், குக்கிங்லேயே தான் இருக்குது. அது கீப் வார்முக்கு வரணும். வெந்ததுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துலேயே. அப்படியே மூடி விட்டுருங்க, வேகட்டும் சாதம். இப்போ நாம் இதுக்கு சைட் டிஷ் வந்து ரைத்தா தயிர் பச்சடி செஞ்சிடலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். அது கூட கொஞ்சம் புதினா இலை, புதினா ரொம்ப குறைவாக சேர்த்துக்கலாம். கொழுந்து கருவேப்பிள்ளை ஒரு மூணு இணுக்கை வந்துட்டு பிச்சு சேர்த்துட்டேன். கொத்தமல்லி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டேன். பச்சை மிளகா விருப்பப்படுறவங்க ஒரே ஒரு பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம், பெரியவங்க மட்டும் சாப்பிடணும்னா. கட்டி தயிர் சேர்த்து நாம் தயிர் வந்து ரெடி பண்ணியாச்சு. தயிர் பச்சடி உப்பு நம்ம சாப்பிடும் போது சேர்த்துக்கிட்டால் சுவையாக இருக்கும், அதனால் அப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எனக்கு இதில் வந்து தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு இழுத்துருச்சு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் உங்களுக்கு, நான் தண்ணி வந்து குறைவாக தான் வச்சு காட்டியிருக்கிறேன் உங்களுக்குன்னு. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி முழுசாக இழுத்துருச்சு. ஆனால் சாதம் இன்னும் வேகலை. இப்போ நான் ஒரு அரை கப்பு போல் பச்சை தண்ணி சேர்க்கிறேன். சுடு தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, பச்சை தண்ணியே நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்துட்டு அதை கிண்டணும்னு இல்லை, அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. ஸோ அதுவாகவே கீப் வார்முக்கு வந்துடும். அடுத்து இப்போ நான் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே கீப் வார்முக்கு வந்துருச்சு. இப்போ சாதமும் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி தண்ணி அளவு தெரியலனா கூட நீங்கள் சிறுதானியம், வரகரிசி இந்த மாதிரி எதை நீங்கள் செய்தாலுமே முதல்ல கொஞ்சம் குறைச்சி வச்சிடலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம புது அரிசியாக பழைய அரிசியான்னு தெரியாத அளவுக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் அளவை பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்த முறை நீங்கள் சரியான பதமாக தண்ணீர் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் கொஞ்சம் கூட குழையாமல் பொல பொலன்னு வெந்திருக்குது. இந்த அளவு ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் சாப்பிடலாம். இந்த சாதம் மிஞ்சிருச்சுன்னா நீங்கள் இதை பேனை வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து நீங்கள் மறுபடியும் இன்னொரு வேளைக்கு சாப்பிட போகிறீங்கன்னா மறுபடியும் ரீஹீட் பண்ணிக்கலாம். மறுபடியும் சூடுபடுத்தி சாப்பிட்லாம். சுவையாகவே இருக்கும். செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.